நம்ம டெய்லி லைஃப்பில் ஒரு சில பொருட்கள் ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுருந்தாலும் அது வாடி வதங்கி போயிடும். ரொம்ப நாள் ஆச்சுன்னா அதை எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னும் லஞ்ச் பாக்ஸுக்கு நல்லா சாஃப்டான ஒரு தோசையும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சட்னி ரெசிபியும் இதில் ஷேர் பண்ணியிருக்கேங்க. வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு டைம் வீட்டில் நீங்கள் எந்த ஒரு சிப்ஸு பொரிச்சாலும் இந்த மெத்தடில் செஞ்சீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். வாங்க என்னென்ன டிப்ஸ்ன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப்பு, இஞ்சி எல்லாம் வாங்கி நம்ம தெரியாமல் ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரி வாங்கி ஸ்டோர் பண்ணும்போது ஒரு சில இஞ்சி வந்து ஒரு ஒரு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜிலேயே இருந்தாலும் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே ஆச்சு அப்படின்னா அந்த ஃப்ரிட்ஜு கவரில் நம்ம வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த தண்ணி பட்டு பட்டு இஞ்சி வந்து அழுக ஆரம்பிச்சிடும். நீங்கள் நிறைய இஞ்சி வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி தோல் எல்லாத்தையுமே நல்லா தண்ணியில் போட்டு இந்த மாதிரி நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. நீங்கள் தண்ணியில் போட்டு ரிமூவ் பண்ணும்போது உங்களுக்கு கையெரிச்சலும் இருக்காதுங்க. அது இல்லாமல் தோல் பீல் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக அந்த தோல் வந்து உறிஞ்சிட்டு வரும். இப்போ நான் எல்லா இஞ்சியுமே வந்து இந்த மாதிரி தோல் சீவி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ண பீஸ்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு டிப்பு சொல்கிறேன். நம்ம கேரட் வாங்கி ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜிலேயே வச்சுருந்தாலும் அந்த ஈரத்தன்மையினால் இந்த மாதிரி தான் ஆயிரும். ஒன் வீக் வரைக்கும் எந்த வெஜிடபிள்ஸாக இருந்தாலுமே நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே ஆச்சு அப்படின்னா நீங்கள் துணி சுற்றி வச்சாலும் சரி, நியூஸ் பேப்பர் சுற்றி எது சுற்றி வச்சாலுமே ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய சின்ன இழந்து மேலே தோல்லாம் பிளாக் ஆயிரும். இதே மாதிரி நான் கேரட்டையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போது இஞ்சியை நம்ம கட் பண்ணி வச்சோம்ல, இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து வெறும் இஞ்சி மட்டும் நம்ம நல்லா பேஸ்ட் மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கலாங்க. இது எதுக்காக அப்படின்னு சொல்கிறேன். நம்ம நிறைய குவான்டிட்டியில் இஞ்சி வாங்கும்போது நம்மளுக்கு இஞ்சி பூண்டு, அதாவது பூண்டு உரிக்கிறதுக்கு டைம் இருக்காது. இஞ்சினா டக்குன்னு வந்து இந்த மாதிரி சுரண்டி போட்டு இஞ்சியை மட்டும் தனியாக அரைச்சி ஃப்ரீசருக்குள்ளே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஃப்ரீயாக இருக்க டைமில் பூண்டு உரித்து இஞ்சி பூண்டு ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கலாம். ரொம்ப இந்த மாதிரி இஞ்சி அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் டீ போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது இஞ்சி மட்டும் போட்டு செய்கிற சமையலுக்கு இந்த இஞ்சி பேஸ்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச கேரட்டையும் வந்து நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துட்டேங்க. கேரட் பேஸ்ட்டு தான் நான் அதிகமாக எடுத்திருக்கேன். இதில் வந்து நல்லா திக்கான கல் மாதிரி இருக்கிற மாவு, அதாவது தண்ணி ஊற்றி கரைக்காமல் வச்சுருப்போம்ல அந்த இட்லி மாவு நான் ஒரு மூணு கரண்டி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சோடா உப்பு, கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்து இதை நல்லாவும் தண்ணியெல்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம கேரட் சேர்த்திருக்கனால அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் கூட குழந்தைங்களுக்கு தெரியாது. கேரட் வெஜிடபிள்ஸ்லாம் பொரிச்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் தோசை மாவில் அரைச்சி கொடுக்கும்போது ஈவினிங், அதாவது லஞ்ச் பாக்ஸ் வரைக்குமே இந்த தோசை நல்லா சாஃப்டாக நல்லா சப்பாத்தி மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ தோசை பேன் நல்லா ஹீட் ஆனதுமே கொஞ்சமாக ஒரு கரண்டியில் ஆயில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு தோசையை நீங்கள் ஊற்றி எடுத்தீங்க அப்படின்னா எவ்வளோ நேரம் ஆனாலுமே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. சில்ட்ரன்ஸ் கேரட் சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி கேரட் தோசை செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த கேரட் வாசனை கொஞ்சம் கூட இருக்காதுங்க. ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். இந்த மாதிரி நிறைய குவான்டிட்டியில் நீங்கள் வெஜிடபிள்ஸ், அதாவது பீட்ரூட்டு கேரட்லாம் இருக்குது அப்படின்னா டெய்லி உங்கள் வீட்டில் தோசை இட்லி ஊற்றுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் இருக்கும்போது ஒரு ரெண்டு கேரட் ரெண்டு பீட்ரூட் இந்த மாதிரி தனித்தனியாக மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு ஃப்ரீசருக்கு கீழே இருக்க அந்த ட்ரேயில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு டூ டேஸ் வரைக்கும் மார்னிங் ஈவினிங் இந்த மாதிரி வந்து நல்ல கலர்ஃபுல்லான தோசை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போவுமே ஒரே மாதிரி தோசை ஊற்றாமல் நம்ம வீட்டில் இருக்க வெஜிடபிள்ஸை வச்சு இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சில்ட்ரன்ஸும் கலர்ஃபுல்லாக இருக்குன்னு விரும்பி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சிம்பிள் டிப்ஸு தாங்க. நம்ம எப்பவுமே தக்காளி சட்னிக்கு எப்படி வணக்குவோமோ அதே மாதிரி வணக்கிக்குங்க. உங்கள் வீட்டில் பிரண்டை செடியோ அல்லது முடக்கத்தான் செடி இலை இருக்குது அப்படின்னா அதை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தக்காளி சட்னி செய்கிறோம்ல அது கூட இந்த பிரண்டை அல்லது முடக்கத்தான் இலை அதை சேர்த்து நீங்கள் அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தக்காளி சட்னிக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம், வரமிளகாய், தக்காளி, ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு புளியை வந்து நான் சேர்த்து நல்லா வணக்கி வச்சுருக்கேன். இதில் கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலையும் மல்லித்தழையும் நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் கடைசியாக நீங்கள் முடக்கத்தான் போட போகிறீங்க அல்லது ஒரு பிரண்டையை சேர்க்குறீங்க அப்படின்னா பிரண்டையை கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தனியாக ஒரு பேனில் நல்லா வதக்கிக்குங்க. அந்த பச்சை ஸ்மெல்லாம் போய் பிரண்டை நல்லா வதங்கி வரணும். அந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளிக்கு ரெடி தக்காளி சட்னிக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த இதில் வந்து பிரண்டையோ அல்லது முடக்கத்தான் கீரை நீங்கள் வந்து வதக்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த தக்காளி வெங்காயத்தை கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக சட்னி அரைக்கிற மாதிரி அரைச்சி சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. வீக்லி ஒரு டூ டைம் வந்து இந்த மாதிரி சட்னி அரைச்சி சாப்பிட்டீங்க அப்படின்னா கால் வலி, மூட்டு வலி எதுவுமே வராது. அந்த அளவுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி தக்காளி சட்னிலேயே நம்ம முடக்கத்தான் நல்லது இந்த மாதிரி பிரண்டையை சேர்த்து நம்ம அரைச்சி கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த தக்காளி ஃப்ளேவர் தாங்க தெரியும். அந்த அளவுக்கு அந்த பிரண்டை வாசனையெல்லாம் தெரியாது. அதனால் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்குமே ரொம்ப ஹெல்த்தியானது. பிரண்டை சாப்பிட்றதுனால குழந்தைங்களுக்கு பசி எடுக்காத குழந்தைங்களுக்கும் பசி எடுக்கும். வயிற்றுல பூச்சி இருந்துச்சு, அதிகமாக புழுக்கள் இருக்குது, சாக்லேட் அதிகமாக சாப்பிட்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்து பாருங்கள். நல்லா பசியை தூண்டும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கால் எலும்பு, மூட்டு எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இப்படி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அதுவும் இந்த கேரட் தோசை கூட இந்த சட்னி வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். தோசையும் பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது. நம்ம நார்மலாக தோசை ஊற்றணும் அப்படின்னா அது மொறு மொறுன்னு போயிடும். ஆறுச்சுன்னா கொஞ்சம் வந்து கடுக்கு முடுக்குன்னு இருக்கும். ஆனால் நீங்கள் கேரட்டோ அல்லது ஏதோ ஒரு வெஜிடபிள்ஸ் அரைச்சி அது கூட சேர்த்து சுடும்போது தோசை அந்த அளவுக்கு சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்குமே கொடுத்து விடலாம். இந்த சட்னியும் நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்துடலாம். ஏன்னா நம்ம புளி சேர்த்து அரைச்சிருக்கனால கெட்டு போகாது. கண்டிப்பாக இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப்பு, வீட்டில் ஹோம்மேடாக நம்ம சிப்ஸ்லாம் ரெடி பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மரவள்ளி கிழங்கை வந்து நல்லா ஒரு மணி நேரம் அந்த தோல் மேலே இருக்கும்ல தோல், அதை வந்து அந்த தோலோடவே ஒரு மணி நேரம் ஃபுல்லாக தண்ணியில் வந்து ஊற போட்டுட்டேன்.
அதுக்கப்புறம் அந்த தோல் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து சும்மா அப்படியே வச்சுட்டேன். கொஞ்சம் காத்தோட்டமாக அதில் இருக்க ஈரத்தன்மையெல்லாம் போகட்டும் அப்படின்னு அப்படியே ஹாஃப் அன் ஹவர் வச்சுட்டேங்க. இது எல்லாமே நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் பஜ்ஜி சீவுறதுல நம்ம உருளைக்கிழங்கா இருக்கட்டும் அல்லது இந்த மாதிரி மரவள்ளி கிழங்கு நீங்கள் சீவுறீங்க அப்படின்னா நல்லா சீச்சிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக தட்டில் பரப்பி போட்டு வச்சுட்டு நல்லா எண்ணெய் ஹீட் ஆனதுமே சிம்லையே வச்சு வறுத்து எடுத்தீங்க அப்படின்னா சிப்ஸ் உங்களுக்கு நல்லா முருகலாக நல்லா வெள்ளையாகவும் வரும். நீங்கள் ரொம்ப ஹை ஸ்பீடில் வச்சுட்டீங்க அப்படின்னா சிப்ஸு வந்து தீஞ்சு போயிடும். ஃபஸ்ட்டு நான் போட்ட ஒரு ரெண்டு ஈடு வந்து நல்லா வந்து எண்ணெய் காஞ்சனால என்னாச்சு அப்படின்னா தீஞ்சு போயிடுச்சு. எப்போவுமே வந்து சிப்ஸ் எல்லாம் பொறுக்கிறீங்க அப்படின்னா மிதமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் ஒவ்வொரு சிப்ஸாக போடுறேன், அந்த அளவுக்கு எண்ணெய் ஹீட்டாக இல்லை. இந்த அளவுக்கு வந்து லைட்டாக அந்த பபிள்ஸ் மேலே வந்துச்சுனாலே போதும். இந்த இதுக்கப்புறம் வந்து நம்ம அடுப்பை வந்து சிம் பண்ணிடணும். சிப்ஸ் எல்லாம் சேர்க்கும் போது ஹை ஸ்பீடில் வச்சுட்டு இதுக்கப்புறம் நீங்கள் சிம்மில் வச்சுட்டு சிம்லேயே வச்சு பொரிச்சிங்க அப்படின்னா அந்த சிப்ஸுடைய கலர் வந்து மாறாமல் இருக்கும், நல்லா வெள்ளையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் ஹை ஸ்பீடில் வச்சு பொரிச்சிங்க அப்படின்னா வெள்ளையாக இருக்க பகுதிகள்லாம் என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் நமுத்து போன மாதிரி ஆயிரும். சிம்லேயே வச்சு பொரிக்கும் போது நல்ல கிறிஸ்பியாகவும் நல்ல மொறு மொறுன்னு இருக்கும், நல்ல வெள்ளையாகவும் இருக்கும். கண்டிப்பாக உருளைக்கிழங்கு சிப்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி மரவள்ளி கிழங்கு, குச்சிக்கிழங்கு இந்த மாதிரி சிப்ஸ்லாம் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சிம்மில் வச்சு போகிறீங்க, நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக வரும். நான் சிப்ஸு எல்லாத்தையுமே நல்லா பொரித்து எடுத்துட்டேங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா நம்ம சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக மிளகாய் தூளும் உப்பு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஏதாச்சும் மிளகுத்தூள் சேர்க்குவீங்க அப்படின்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப கிறிஸ்பியான மரவள்ளி கிழங்கு சிப்ஸு ரெடிங்க. கண்டிப்பாக இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் சிப்ஸு நல்லா வெள்ளையாகவும் இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு மெத்தட் சொல்கிறேன். கண்டிப்பாக இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் சிப்ஸு எல்லாத்தையுமே நல்லா குலுக்கி எடுத்துட்டேன். ஒரு சிப்ஸை உங்களுக்காக நான் எடுத்து நுணுக்கி காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னு நல்லா சவுண்டு வருது, நீங்களே பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வீட்டில் எண்ணெய் தெரியாமல் சிந்திருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். நம்ம சோப்பு போட்டு தேய்ச்சோம் அப்படின்னா அந்த அளவுக்கு அந்த பசை இருந்துக்கிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் இருக்கிற இடத்துல அரிசி மாவு அல்லது கோல மாவு, கோதுமை மாவு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு நியூஸ் பேப்பரோ அல்லது ஒரு பழைய துணியோ வச்சு நல்லா அதை பக்கம் தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா அந்த எண்ணெய் பசை எல்லாம் சுத்தமாக எடுத்துகிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு லிக்விடோ அல்லது ஒரு துணியை வச்சு நீங்கள் தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா அழகாக க்ளீன் ஆயிரும். ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். நிறைய எண்ணெய் சிந்திருச்சு அப்படின்னா நம்ம வந்து சோப்பு துணி வச்சு க்ளீன் பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா அது ரொம்ப எண்ணெய் பசையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் டக்குன்னு ஒரு கோதுமை மாவு, கோல மாவு, அரிசி மாவு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் அந்த எண்ணெயோட பசை எல்லாம் அந்த மாவில் ஒட்டிட்டு வர மாதிரி தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக ஒரு துணியை வச்சு லிக்விட் வச்சு தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னா எண்ணெய் சிந்தின அடையாளமே தெரியாது. ரொம்ப சிம்பிள் மெத்தடு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ நம்ம ஸ்நாக்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இப்படி ஒரு முறை செய்யுங்க.
நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற பாக்ஸில் வந்து நம்ம ஏர்டைட்டாக மூடி வச்சுருவோம். அதனால் அதில் என்ன ஆகும் அப்படின்னா பாக்ஸில் ஏற்கனவே ஏதாச்சும் ஒரு அந்த பிளாஸ்டிக் ஸ்மெல் இருக்கும். அதெல்லாம் போகணும் அப்படின்னா கொஞ்சமாக ரெண்டு மூணு சொட்டு அளவுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் அல்லது கோகோனட் ஆயில் சேர்த்து நல்லா ஒரு துணியை வச்சு எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் இதில் முக்கியமான ஒரு பொருள் ஒன்று வைக்க போகிறோம். ஒரு நியூஸ் பேப்பரோ அல்லது இந்த மாதிரி ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மடக்கி விட்டுட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சின்ன சின்னதாக ஹோல்ஸ் போட்டு விட்டுருங்க. ஹோல்ஸ் போட்டு விட்டுட்டு இந்த மாதிரி கல்லுப்பு வச்சு நம்ம ஹோல்ஸ் பண்ணுறனால அந்த ஸ்நாக்ஸில் வந்து அந்த சிக்கு வடையே வராதுங்க. நீங்கள் எந்த ஒரு தீனியாக இருக்கட்டும் அதை ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது கண்டிப்பாக கொஞ்சமாக உப்பு வந்து ஒரு துணியில் போட்டு அல்லது இந்த மாதிரி ஒரு பேப்பரில் போட்டு வச்சுட்டு அதை அடியில் வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் ஸ்நாக்ஸு கவரோடு வச்சாலும் சரி அல்லது டைரெக்டாக இப்படி போட்டாலும் சரிங்க, அதில் சிக்கு வாடையே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பு. அது நம்ம ஹோம்மேடாக வீட்டில் செய்கிற பொருட்கள் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக கடைகளில் வாங்காமல் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. நான் சொன்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.